சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடைக்கலப்பத்து மாணிக்கவாசக சுவாமிகள் திருவடிகள் சரணம். பக்குவ நிர்ணயம், நிர்ணயம்னா நிர்ணயம் அர்த்தம். திருப்பெருந்துறையில் பாடியது. எத்தனை மந்திரம் படிச்சிருக்கிறோம்? 8 மந்திரம் பார்த்திருக்கிறோம். 9வது மந்திரம் பார்க்கிறோம். 9வது மந்திரத்தை படிக்கலாம். பிரிவெறியா அன்பர் நின் அருட்பைகளல் தாழ் இணைக்கீழ் மறிவரியா செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பதோர். இந்த மந்திரம் ரொம்ப முக்கியம். நெறியறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவறியேன். திருவாசகத்துல ரொம்ப முக்கியமான வரி. எந்த வரி? நெறியறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவறியேன். நான் பெரிய புராணத்துல எந்த இடத்துல முடிச்சோமோ அதுல தொடங்குது. அங்க யோகத்துல முடிச்சோம், இங்க ஞானத்துல தொடங்குது. பொருள் என்னன்னா, இந்த மந்திரத்துக்கு முதல்வனே உன்னுடைய திருவருளை விட்டு பிரிவறியாத மெய்யடியார்கள்.
தேன் கொண்டு வந்தேன், எடுத்துட்டேன்.
அவெல்லாம் நீங்க எங்க வாங்க மாட்டாங்க, வீட்டுல போய் கொடுங்க, அங்க வாங்க மாட்டாங்க.
இல்லை இல்லை, நான் கொடுத்துருக்கேன். நான் மரவட்ட மூலமாக கிடைச்சிருக்கும். ஒரு 2 லிட்டர் கிடைச்சிருக்கும்.
ஆபீஸ்ல சொல்லுங்க, அங்க ஆபீஸ்ல போய்
ஆஃபீஸ் க்ளோஸ் ஆகிடுச்சு.
நின் திருவருளை விட்டு, அங்க ஆபீஸ்ல உன்னுடைய திருவருளை விட்டு பிரிவறியாத மெய்யடியார்கள் கடல் நிறைந்த உனது திருவடியின் கீழ் மீண்டும் பிறவியில் திரும்புதலை அறியாமல் வந்து சேர்ந்துட்டான். இறைவா, உன் அருளை பிரியாதவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிடணும். முதல்ல அடியார்கள் எல்லாம் எதை பிரியாதவர்கள்? அருளை பிரியக்கூடாது. அதான் மாணிக்க வாசகர் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன். அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே, யானேதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கு என்கடவேன் வானேயும் பெரில் வேண்டேன் மண்ணாழ்வான் மதித்துமிரேன் தேனேயும் மலர்கொன்றை சிவனே உன் அருள் பெறும் நாள் என்றென்றே வருந்துவனே. மாரியம்மன் வந்து உங்களுக்கு என்ன கவலம் கேட்டா என்ன சொல்லணும்? உங்க அருள் என்னைக்கு கிடைக்கும்னு தான் கவலையில இருக்கிறேன்னு சொல்லணும். அப்படி சொன்னா முதல் தரமான பக்தர், உத்தம பக்தர். அவங்களுக்கு என்ன பேரு? உத்தம பக்தர், மத்தியம பக்தர், அதம பக்தர். உத்தம பக்தர். உன்னுடைய திருவருளை விட்டு பிரியாத அடியார்கள் களல் நிறைந்த திருவடிங்க ஏன் சொன்னார் தெரியுமா? களல் என்பது எப்போது அணியப்படும் என்றால் வெற்றி அடைவதற்காக அணியப்படும் களல். வீரர்கள் களல் எப்போ அணிவாங்க? வெற்றி அடைவதற்காக அணிவாங்க. அப்ப எதிரி இருந்தாதான் களல் அணியணும். சிவபெருமானுக்கு யாரும் எதிரி கிடையாது.
அவர் அன்பு கடவுள், அப்படிதானே? யாரும் எதிரி கிடையாது, அன்பே சிவம், எதிரி யாரும் கிடையாது. அவருக்கு யார் எதிரி என்று கேட்டால் உயிர்களுக்கு இருக்கிற துன்பம் தான் அவருக்கு எதிரியா. சிவபெருமான் யாரை எதிரியா நினைக்கிறாராம்? தன்னை நம்புபவர்களுக்கு இருக்கிற துன்பத்தை எல்லாம் எதா நினைக்கிறாராம்? தனக்கு எதிரியா நினைக்கிறார். அந்த தன்னை நம்புபவர்களுக்கு எதிரியாக மூணு பிரச்சனை தான். என்னதெல்லாம்? ஆணவம், கன்மம், மாயை. எளிய தமிழ்ல சொன்னா அறியாமை, அறியாமை, துன்பம், மயக்கம். அவ்வளவுதான் சார். லைஃப் லாங்கா இதான் பிரச்சனை. 500 யுகங்கள் மைக்க பிடிச்சு பேசினாலும் உயிருக்கு பிரச்சனை மூணு தான்: அறியாமை, துன்பம், மயக்கம். அறியாமை, துன்பம், மயக்கம். நேற்று கூட படிச்சோம். அதாவது உலகியத்தில் இப்ப டீ குடிக்கிறத விட நம்ம இன்பம் தான் சொல்றோம். பேஸ் பேஸ் நன்னா இருக்குது அப்படின்னு சொல்லி தான் காப்பி குடிக்கிறோம். ஆனால் உலகியல் இன்பத்தில் தொடங்குவது இன்பம் போல தொடங்கி முடியும் போது துன்பம் போல முடிஞ்சது. தீபாவளிக்கு முந்தி 5 வட்டிக்கு வாங்கியாவது தீபாவளியை கொண்டாடிடுவாங்க. தீபாவளி முடிஞ்ச பிறகு என்ன வரும்? ஒரு தோய்வு வரும். உண்டா இல்லையா? ஒரு தோய்வு வரும். அப்படி எல்லாமே அப்படிதான். ஆனால் இறைவன் கொடுக்கிற இன்பத்துல வந்து என்ன வராது? அந்த தோய்வு வராது. அது பெருகி கொண்டே போகும். அதைத்தான் சொன்னார், திருவடிக்கீழே மீண்டும் பிறவியில் திரும்புதலை அறியார். அதான் மறிவரியான அர்த்தம். மறிவரியா பிறக்காதன்னு அர்த்தம். மீண்டும் பிறக்காத மறிவரியா மீண்டும் பிறவியில் திரும்ப பேரின்பச் செல்வத்தை போய் அடைந்தார். இறைவா, உன் அருளை பிரியாதவர்கள் எல்லாம் களல் அணிந்த உன்னுடைய திருவடியில் வந்து பேரின்பத்தை அடைஞ்சிட்டாங்க, அடைந்தார்கள். நான், அது பேர சொல்றார், நான் உன்னை வழிபடுகின்ற ஒப்பற்ற வழியினை அறிய மாட்டேன். இந்த இடத்துல நான் உன்னை வழிபடுகின்ற நெறின்னு சொல்றாருல்ல, நான் உன்னை வழிபடுகின்ற நெறி அது என்னதுங்கிறது தான் நம்ம யார் வரலாற்றுல படிச்சோம்? வாயிலார் நாயனார்ல படிச்சோம். அதுதான் சரியை, கிரியை, யோகம், ஞானம். சைவ சமயத்தில் எத்தனை படிகள்? அவ்வளவுதான், 4 படிதான். அந்த சரியை அது அவருக்கு தெரியும். ஏன் தெரியாதுன்னு சொல்றாருன்னா அதனாலதான் அவர் மாணிக்க வாசகரா இருக்கிறார். மாணிக்க வாசகர் எங்கேயுமே எனக்கு என்ன செய்யாது தெரியும் என்று சொல்ல மாட்டார். அதனாலதான் சொல்றாரு, உன்னை வழிபடுகின்ற ஒப்பற்ற வழி நான் அறிய மாட்டேன். தூகேன், மெழுகேன், கூத்தாடேன், சாமாரே விரைகின்றேன். மாணிக்கவாசகர் சொல்றாரு திருச்சதகத்துல, நான் உன் கோயிலுக்கு வந்து ஒரு நாள் கூட சீமாறு வச்சு கூட்டினது கிடையாது. யார் வருத்தப்படுறார்? மாணிக்கவாசகர். மெழுகேன், ஒரு நாள் கூட உன் கோயிலை நான் சாணம் போட்டு மெழுகினது கிடையாது. ஒரு நாள் கூட கோயில்ல வந்து ஒரு ஆட்டம் போட்டது கிடையாது. பக்தியில ஆடணும் அல்ல. தூகேன், மெழுகேன், கூத்தாடேன், மீண்டும் பிறவிக்கே செல்கிறேன் சொல்றார் தாயுமானவர். அதைத்தான் நான் உன்னை வழிபடுகின்ற ஒப்பற்ற வழியினை அறிய மாட்டேன். பிற பொருளை கருதாது உன்னையே முழுதும் அறிய மாட்டேன். நெறியறியேன், நின்னையே அறியேன். நின்னையே அறியேன்னா என்ன அர்த்தம்னா, நீங்க சைவம் படிக்கன்னே வர்றீங்க, இப்போ மனவாசகம் கடந்தார்கிட்ட போய் சொல்றோம், சாமி எனக்கு சைவம் படிக்கணும். உடனே அவர் வீடு பேருனா என்னன்னு சொல்லி தர மாட்டார். என்ன சொல்லித்தராரு? 6 6 தத்துவம், 36 தத்துவம்னா என்ன, ஆணவம்னா என்ன, வினைனா என்னன்னு தெரிஞ்ச பிறகுதான் எதை சொல்லி தராரு? தன்னை பற்றி சொல்லி தர்றார், இறைவனை பற்றி சொல்லி தர்றார். ஆனா ஒரு கட்டத்துல இதையெல்லாம் கற்றுக்கொண்ட உயிர் அதை தேவையில்லாத என்ன செஞ்சிடும்? விட்டுரும். தேவையில்லாதது என்ன செஞ்சிடும்? விட்டு விடும். அந்த உயிர் விடுது விடலை, ஆனா சொல்லி கொடுப்பாங்க. அதாவது எதை சொல்லிக் கொடுக்கலையோ அதுலதான் மனிதனுக்கு சந்தேகம் வரும். அதனாலதான் சொல்லிக் கொடுக்கறதுக்கு காரணம். இப்போ 36 தத்துவத்தை உங்களுக்கு வேண்டியது இல்லைன்னா நீங்க அதை தனியா போய் படிப்பீங்க. உங்க வீட்டுல ஒரு ரூமை தொடர்ந்து பூட்டி வைங்க, அந்த ரூமை திறக்கிறதுல எல்லாரும் தீவிரமா இருப்பாங்க. இன்னும் என்ன சொல்லுவான்னா, அங்கதான் தங்க கட்டியெல்லாம் அடுக்கி வைக்கிறதா சொல்லியிருக்காங்கம்பா, அப்படி படிப்படியா டெவலப் பண்ணிடுவாங்க. அதாவது ஒரு உலக சைக்காலஜி என்னன்னா, எந்த ஒன்றை நாம் என்ன செய்கிறோம், சொல்லிக் கொடுக்காமல் விடுகிறோமோ அதுல அவங்களுக்கு எது அதிகமா வரும்? தேடுதல் அதிகமா வரும். அதனால சைவம் என்ன பண்ணிச்சுன்னா, முதல்ல அவன்கிட்ட சாமியை பற்றி பேசாத, முதல்ல அவன் பிரச்சனை என்னங்கிறத அவன்கிட்ட பேசு. அதுதான், அதைத்தான் என்ன சொன்னாங்கன்னா, பொய் காட்டி பொய் அகற்றி போதா, முதல்ல பொய்ய சொல்லிக் கொடு. அதனாலதான் பட்டினத்தார் விவரமா சொன்னார், இருப்பது பொய் போவது மெய் அப்படின்னாரு. எதை முதல்ல பேசினாரு? பொய்ய முதல்ல பேசினார். இருப்பது பொய் போவது மெய் அப்படின்னு சொல்றார். புரிஞ்சுட்டா இப்ப உங்களுக்கு? படிக்கும் போது பொய்யையும் படிக்கணும், மெய்யையும் படிக்கணும். வாழும்போது எதை விட்டுறணும்? பொய்யை விட்டுட்டு மெய்யை எடுக்கணும். அதைத்தான் இவர் சொல்றாரு. நான் ஒன்னை மட்டும் அறிகிற அறிவுக்கு போகல, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்க, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார், ஒருத்தன் அவர்கிட்ட சொல்றான், இந்த கங்கையில தண்ணி மேலேயே நடந்து போறதுக்கு நான் பழகிட்டேன் அப்படின்னா. அவர் கேட்டார், எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னாரு. 12 வருஷம்னாரு. 25 பைசா கொடுத்தா அந்த பக்கம் கொண்டு விடுவோம், அதுக்கு 15 வருஷத்தை வேஸ்ட் பண்ணியிருக்கிறார். அதுக்கு இதை விட அடுத்த ஸ்டேஜுக்கு நீ என்ன செஞ்சிருக்கணும், போயிருக்கணும். யார் சொல்ற? ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்றார். 25 பைசா கொடுத்தா அந்த பக்கம் கொண்டு விடுவான், இதை நடக்கிறதுனால உனக்கு என்ன வரப்போகுது, ஞானம் வரப்போகுதா அப்படி கேட்கிறார். அதனாலதான் இவர் சொல்றாரு, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் சார், ஆனா அதை கடந்துடணும். விவேகானந்தர்கிட்ட அமெரிக்கால விவேகானந்தர் இருக்கும்போது அவர்கிட்ட சொன்னாங்க, எதையாவது இறந்து போனவனை உயிரோடு எழுப்புறேன் அது இதுன்னு எதையாவது ஒண்ணு செஞ்சா நீங்க எங்க நாட்டுல வழிபடுற கடவுள் மாதிரி ஃபேமஸ் ஆயிடலாம்னு விவேகானந்தர்கிட்ட சொன்னாங்க. விவேகானந்தர் சொன்னாரு, எங்கள் நாட்டில் வேதத்தில் அதற்கு அனுமதி இல்லைன்னார்.
அதாவது ஞானசம்பந்தர் மாதிரி செய்யறது வேற, போற போக்குல செய்யறது வேற, இப்படி ஒரு பிளான் பண்ணிட்டு செய்யறது வேற. இந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு செய்யற, பிளான் பண்ணி வடிவேல் சொன்ன மாதிரிலாம் இங்க செய்ய முடியாது, நாங்க செய்ய மாட்டோம்ட்டார். யாரு? விவேகானந்தர். ஆனாலும் உலகம் முழுவதும் விவேகானந்தரை என்ன செய்து கொண்டது? ஏற்றுக்கொண்டது. அவர் வரலாற்றுல முக்கிய செய்தி ஒண்ணு, நான் அவருடைய வரலாறு முழுவதும் படிச்சிருக்கிறேன், பேசியிருக்கிறேன். வரலாற்றுல முக்கிய செய்தி என்னன்னா, அவர் அமெரிக்கால புகழடைஞ்ச உடனே அவரை கொல்றதுக்கு பிளான் பண்றாங்க. யார? அவருக்கு வந்து குடிக்கிற பால்ல விஷம் கலந்து கொடுக்கறாங்க விவேகானந்தருக்கு. அப்போ அவருடைய குரு அந்த பால்ல வர்றாரு, நரேந்திரா விஷம் கலந்துருக்குது குடிக்காதங்கிறார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் எதுல வர்றாரு? அந்த பால்ல வர்றாரு. நரேந்திரா விஷம் கலந்திருக்கிறது குடிக்காதேங்கிறார். அதுதான் அதுல ஒரு பெரிய, அதுல அந்த விவேகானந்தர் வரலாற்றுல உருக்கமான இடம் இன்னொரு இடம் எதுன்னா, விவேகானந்தர் மேல ஓவர் பற்றாகி ராமகிருஷ்ணர் அவர் படிக்கிற காலேஜுக்கே போயிடுறார். யார் படிக்கிற காலேஜுக்கு? அப்ப விவேகானந்தர் திட்டுறாரு. யார? தன்னுடைய குருவை திட்டுறார். குருவை திட்டுறாரு, இந்த மாதிரி எதுக்கு இப்படி அலையிறீங்க? அவர் சொல்றாரு, நரேந்திரா உன்னை பார்க்காமல் என்னால் இருக்க முடியவில்லைங்கிறார். பிறகு கடைசியில விவேகானந்தருடைய ராமகிருஷ்ணருடைய வயது முதுமை வருகிறது. விவேகானந்தர் பக்கத்துல கூப்பிடுறாரு. ராமகிருஷ்ண மடத்து வரலாறு சொல்லிட்டு இருக்கிறேன், அதுல நிறைய வரலாறு இருக்கிறது. நான் சொல்றது ராமகிருஷ்ண மடத்து நேரடியா மடத்துல வாங்கி படிச்சு சொல்லிட்டு இருக்கேன். எங்க இருக்குது சென்னையில ராமகிருஷ்ண மடம்? சைதாப்பேட்டை. சைதாப்பேட்டை. அப்போ விவேகானந்தரை பக்கத்துல கூப்பிடுறாரு. கூப்பிட்டு தன்னுடைய கால் பெருவிரலை விவேகானந்தர் கால் பெருவிரல் மேல வச்சு அழுத்துறார். அழுத்திட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்றாரு, இதுவரை நான் செய்து யோகம் செய்து திரட்டிய இந்த எல்லா ஆற்றலையும் யாருக்கு தந்துட்டேன்? உங்ககிட்ட தந்தாச்சுன்ட்டார், உனக்கு கொடுத்து விட்டேன். நான் உன் முன்னால் ஒரு பிச்சைக்காரனாக நிற்கிறேன். நீ எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும். என்னிடத்தில் பெற்றதை உலகம் முழுவதும் கொடுக்க வேண்டும். இதான் யாருடைய டிமாண்டு. அதுக்கு பிறகு விவேகானந்தர் சொன்னாரு, என் குருவின் ஆணையை நிறைவேற்றுவதற்கு நான் திருடவும் தயங்க மாட்டேன். அதுக்கு பிறகுதான் நீங்க கோயம்புத்தூர்ல பெரியநாயக்கன் பாளையத்துல விவேகானந்தருடைய ட்ரஸ்ட்ல வந்த காலேஜ் தான் ராமகிருஷ்ணா காலேஜ். ஒரே கேம்பஸுக்குள்ள 18 காலேஜ். விவேகானந்தர்னு ஒண்ணு வரலன்னா நமக்கு இந்த காலேஜ் எல்லாம் கிடையாது, உடற்பயிற்சி கல்லூரி எல்லாம் கிடையாது. நீங்க சென்னை நந்தனம் போகணும், எங்க படிக்க முடியாது கோயம்புத்தூர்ல. ஆமா, அப்படி வந்ததுதான் இந்த மார்க்கங்கள் எல்லாம். அதில் நெறியறியேன் நின்னையே அறியேன், நின்னையே அறியும் அறிவறியேன். என்ன பொருள்? இறைவனை தவிர வேற எதுவும் என்ன செய்யக்கூடாது, தெரியக்கூடாது. அதை திருவாசக வரியில சொன்னா, ஊன்கெட்டு உயிர்கட்டு உணர்வு கட்டு என் உள்ளமும் போய் நான் கெட்ட வாபாடி. யாரே கெடணும்? நான் கெடுதல்னா என்ன பொருள்? நான் இருக்கிறது எனக்கு தெரியக்கூடாது, அந்த இடத்துக்கு போகணும். ஊன் கெட்டு உயிர் கெட்டு உணர்வு கெட்டு என் உள்ளமும் போய் நான் கெட்ட வாபாடி தெள்ளேனும். சைவ சமயம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு யோகியின் கடைசி நிலை என்னன்னா, அவன் இருக்கிறது அவனுக்கு தெரியாது, அவன் அறிவு இருக்கிறது அவனுக்கு தெரியாது, அவனுக்கு மாரியம்மன் தான் ஹெல்ப் பண்றதுங்கிறதும் தெரியாது, அருள் உதவுவது தெரியாது. அது வேற லாங்குவேஜில் சொல்றது. மாரியம்மன் தான் உதவுதுங்கிறதும் தெரியாது. எதை மட்டும் அனுபவித்துக் கொண்டிருப்பான்? ஆனந்தத்தை மட்டும் அனுபவித்துக் கொண்டிருப்பான். அதைத்தான் அவர் சொல்றார், நெறியறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவறியேன். அறிவுங்கிறது ஞானம். அறிவறியேன் என்று சொன்னார். அறியேன் உடையாய், உடையாய்னா என்னை உடைமையாக கொண்டவனே, தலைவனே. இங்கிலீஷ்ல சொன்னா என்னுடைய ஓனரேன்னு அர்த்தம். நீ ஓனர், நான் ப்ராப்பர்ட்டி. உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. நான் உனக்கு யாராகிறேன்? உன்னிடத்தில் அடைக்கலம் புகுகிறேன். அடுத்த மந்திரத்துக்கு பொருள் சொல்லிட்டு இது பண்ணிடுவோம். விளக்கம் அடுத்த வகுப்புல பார்க்கலாம். நேரம் ஆயிற்று. 50 ஆயிட்டா? 7:50? நான் எந்த கடிகாரம் பார்க்கல, கரெக்டா டைம் சொல்றேன். ஆமா, 7:46? 7:40. சரி, ஓகே. இந்த மந்திரம் ரொம்ப முக்கியம் திருவாசகத்துல. வழங்குகின்றாய்க்கு உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு சொல்றார். அருள்ங்கிற அமுதத்தை நீ ஸ்பூன்ல எல்லாம் கொடுக்கல, வாரி கொடுக்கிற அப்படிங்கிறார். எப்படி கொடுக்கிறார்? வாரி கொடுக்கிற. நெய் ஊத்தும் போது நம்ம எதுல ஊத்துவோம்? ஸ்பூன்ல தானே ஊத்துவோம். இது அப்படி இல்லை, வாரி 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 கொடுக்கிறார். வழங்குகின்றாய்க்கு உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன். நான் ஒரு ஆர்வத்தில் என்ன செய்யறேன்? விழுங்குறேன். அதாவது இறைவன் அருளை கொடுக்கும் போது அதை வாங்குறதுக்கும் ஒரு அந்த உடம்புக்கு ஒரு கெப்பாசிட்டி வேணும். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னாரு, இந்த நரேந்திரனுடைய இந்த ஆன்மீக ஆற்றல் அவன் உடம்பை கடந்து சென்று விட்டதுன்னார். எதற்குள் அடங்காது? நரேந்திரன் உடம்புக்குள் அடங்காதுனார். மாணிக்க வாசகருக்கு இறைவன் பேரின்பத்தை கொடுத்தாரு. மாணிக்க வாசகர் சொல்றாரு, இந்த 5.5 அடி உடம்புக்குள்ள அவர் ஏகப்பட்ட பேரின்பத்தை கொடுத்துட்டாரு. அது அந்த பேரின்பம் இருக்கிறதுக்கு இடம் இல்லாம எலும்பு துளைக்குள்ளெல்லாம் போச்சுதான். அவர் சொல்றார், எற்பு துளைதோறும் எலும்பு துளைக்குள்ளெல்லாம் போச்சுதான். அதுக்கு பிறகு ஏரியா டிமாண்ட் ஆயிட்டான். அவர் சொல்றாரு, டிமாண்ட் ஆகி எது வழியா வெளியே வருதான்? மயிர்கால் தோறும். அந்த இப்படியெல்லாம் உலகத்துல தமிழர்களை, நம்முடைய இந்திய அறிஞர்களை தவிர யாராலும் இப்படி சொல்ல முடியும். இந்திய அறிஞர்களை தவிர யாராலும் இப்படி சொல்ல முடியும். மயிர்கால் வழியா எது வெளியே வருதான்? அந்த பேரின்பம் வெளியே வருதான். அப்போ நம்முடைய உடம்பு எப்படி இருந்திருக்கும்? அதான் விழுங்குகின்றேன் விக்கினேன். எனக்கு ஓவரா ஆர்வத்துல நிறைய சாப்பிட்டா என்ன வரும்? விக்கல் வரும். விக்கினேன் வினையேன். காரணம் என்னது? வேண. பாத்தீங்களா, மாணிக்க வாசகர் தன்னை தாழ்த்துவார்.
எல்லாம் சொல்லிவிட்டு நான் வினையேன்னாரு. நம்ம அப்படி சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். நான் வினையேன் விதியின்மையால், இறைவன் கொடுக்கிற பேரின்பத்தை சாப்பிட்றதுக்கு எனக்கு நல்ல விதி இல்லைங்கிறார். விதியின்மையால் தளங்கரும் தேனென்ன தண்ணீர் பருக தந்து, விக்கல் வரும்போது தண்ணி கொடுக்கிற மாதிரி எனக்கு இந்த பேரின்பத்தை பருகிறதுக்கு நீ அருள் என்ற நீரை கொடு. இந்த திருவாசகத்தை தான் நம்ம குருநாதர் புகழ்றதுக்கு நான் பயன்படுத்தணும். அதாவது தளங்கரும் தேனென்ன தண்ணீர் பருக தந்துன்னாரு. நம்ம குருநாதரை சொன்னேன், இவர் இன்ஜினியராக இருக்கும் போதும் தண்ணீர் கொடுக்கறதுல இருந்திருக்கிறாரு. சமயத்துக்கு வந்து என்னதான் கொடுக்கிறாரு? தண்ணீர் தான் கொடுக்கிறாரு. இன்னொன்னு சொன்னேன், டேம் கட்டும் போதெல்லாம் கடலுக்கு போற தண்ணியை தடுத்திருக்கிறாரு. சமயம் பண்ணும் போதெல்லாம் சமயத்துல வந்து ஐம்புலன்களை அணைன்னு சொல்லுவாங்க, அணையை உடைச்சி தண்ணியை திறந்து விட்டுருக்கிறாரு. அரசாங்கம் கொடுத்த வேலை கடலுக்கு போகாம தடுக்கிறது, சைவம் கொடுத்த வேலை கடலுக்கு அனுப்புறது. கடல்னா இறைவன். இப்படி சொல்லும் போது நல்லா எல்லாருமே நல்லா அனுபவிச்சாங்க, நல்லா இருந்துச்சு. இந்த திருவாசகத்தை தான் சொன்னேன். தளங்கரும் தேனென்ன தண்ணீர் பருகத்தந்து உய்யக்கொள்ளாய். நீ எனக்கு உன்னுடைய அருள்ங்கிற நீரை கொடுத்தேன்னா இந்த நான் நீ கொடுக்குற அந்த பேரின்பத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமா என்ன செய்திருவேன். விக்கல் வரும்போது தண்ணி குடிச்சோம்னா அதுக்கு ஒரு சாப்பிட முடியுதில்ல, அதே மாதிரி உங்க அருள்ங்கிறத கொடுத்தேன்னா இந்த பேரின்பத்தை நான் இன்னும் கொஞ்சம் அனுபவிச்சிருவேன். அழுங்குகின்றேன், அதாவது இந்த தண்ணீரை குடிப்பதற்கு கொடுத்து என்னை பிழைக்கும்படி செய்ய வேண்டும். நான் அலைந்து, அழுங்குதல்னா தடுமாறுதல் அர்த்தம். அலைந்துன்னு இருக்குது உரையில, வருந்துகின்றேன் கூட எடுத்துக்கலாம். வருந்துகின்றேன், அழுங்குகின்றேன் அர்த்தம். வருந்துகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. இதை நம்ம அடுத்த வகுப்புல இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இந்த அளவில் நிறைவு செய்வோம். ஆன்மீக பேரவைத் தலைவருடைய வாழ்த்துறையோடு நிறைவு செய்வோம். சிவாய நம.
அருள்மிகு மாரியம்மன் கோயில் பக்தர்கள் அனைவருக்கும் ஆன்மீக பேரவையின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாரந்தோறும் நடைபெறும் இந்த ஆன்மீக சொற்பொழிவிற்கு திரு ஆரூர் அடிகள் என்கிற ஜெய்சிங் லிங்கவாசகம் ஆசிரியர் அவர்கள் மிக சிறப்பாக பெரிய புராண தொடர் சொற்பொழிவாற்றிக் கொண்டிருக்கிறார். இறுதியில் திருவாசகத்தில் ஓரிரு பதிகங்களுக்கு விளக்க உரை அளித்து வருகிறார். இந்த வாரம் கொஞ்சம் ரொம்ப டிஸ்டர்ப், குழந்தைகளால் அவர் பாவம் ரொம்ப கத்த வேண்டியதாயிடுச்சு. குழந்தைகளை கூட்டிகிட்டு வரப்ப நீங்கள் கோயிலில் எப்படி இருக்கணுங்கிறத சொல்லி கூட்டிகிட்டு வரணும். கோயில்னாவே ஒரு அமைதியான இடம்.
ரொம்ப அவருக்காக நான் அவர்கிட்ட நான் உங்களுக்காக மன்னிப்பு கேட்டுக்க ரொம்ப கஷ்டப்பட்டார் பாவம். இந்த பெரிய புராணத்தில் வாயிலார் நாயனார் சொல்கிறப்ப அவர் ஒரு சூத்திரர் அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ தான் இத்தனை ஜாதிகள் இருந்தது, அப்போல்லாம் அப்படி இல்லை, நாலே நாலு தான். அவங்க செய்கிற தொழிலை வச்சு தான் ஜாதி இருந்தது. அதிலிருந்து வந்த பிரிவுகள் தான் இப்போ இருக்கிறது. ரொம்ப கொடுமையாக வேறு இருக்கு. அப்போல்லாம் சூத்திரர், சத்திரியர், இந்த மாதிரி ஒரு நாலே நாலு பிரிவுகள் தான். பிரிவுகள் தான் சொன்னாங்க, ஜாதின்னு கூட சொல்லலை, செய்யும் தொழில் தான். அடுத்ததாக சொன்னது அவர் வந்து, நம்ம ஒரு 4 பேர் நம்ம வீட்டில் இருக்கோம் அப்படின்னா ஒருத்தராவது சிவனடியாராகவோ சிவ பக்தராகவோ இருந்தால் அவங்களுடைய 27 தலைமுறைகளுக்கும் அந்த புண்ணியம் கிட்டும் அப்படிங்கிற ஒரு நல்ல கருத்து சொன்னார். கட்டாயம் ஒருத்தரை வீட்டில், அதாவது பெரியவங்க தான் அநேகமாக நம்ம எல்லாருமே 60 வயசுக்கு மேலே தான், ஏன்னா அது வரைக்கும் குடும்ப பொறுப்புகள், கடமைகள், பணி நிமித்தமெல்லாம் இருக்கும். எல்லாருமே சிவபக்தர்களாக குடும்பத்தில் ஒருத்தராவது இருக்கணுங்கிறது எங்களுடைய விண்ணப்பமாக வைத்து, அது நம்ம இது இல்லை, அப்ளிகேஷன் இல்லை, நம்மளுக்குள்ளே வரணும், இந்த உணர்வு வரணும்னு இப்போ திருவாசகத்தில் சொன்னார்.
கிறிஸ்தவர்கள் வீட்டில் ஒருத்தர் மதத்துக்கு விட்டுருவாங்க டீச்சர்.
மற்ற மதத்திலாம் பாருங்க என்ன ஒரு வெறித்தனமாக இருக்காங்க. நம்ம கட்டாயம் குடும்பத்தில் ஒருத்தராக சிவனடியாராக இருக்கணுங்கிறது எங்களுடைய நோக்கம். எங்களுக்காக இல்லை, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பரம்பரை தலைமுறையெல்லாம் புண்ணியம் தேடும். அடுத்ததாக ரொம்ப இன்னைக்கு சொன்னதில் விளக்கிடுதலும் அன்பை பற்றி தான் ரொம்ப பிரமாதமாக, ரொம்ப பதிகத்தை விட அதைத்தான் அதிகமாக சொன்னார். வீட்டில் விளக்கேற்றணுங்க. நிறைய வீட்டில் சாமி ரூம் இல்லை, பெரிய வாடகை வீட்டிலலாம் இருக்காது தான், இருந்தாலும் நம்ம அதுக்குன்னு ஒரு செல்ஃபை ஒதுக்கி காலையிலையும் மாலையிலையும் தீபம் ஏற்றணும். பெண்கள் வந்து விளக்கிடுதல் வந்து அவ்வளோ நல்லதுன்னு சொன்னார். ஜோதின்னு சொல்கிறோம், அக்னின்னு சொல்கிறோம். இப்போ திருவண்ணாமலையில் பாருங்க, 2 லட்சம் 3 லட்சம் ஏன் 5 லட்சம் பேர் கூட வந்து அந்த திருவண்ணாமலை தீபத்தப்பா அதை வர்றாங்க அப்படின்னா அதில் எத்தனை பலன் கிடைக்கும், செல்வம் பெருகும். விளக்கிடுவதனால நம்மளுடைய அக இருள் நீங்கும், செல்வம் பெருகும், ஞானம் கிட்டும். அதனால் காலையில் வேலைக்கு போகிறவங்க முடியாதுன்னா கூட மாலை நேரத்தில் சூரியன் மறைவதற்கு முன்னாடி விளக்கிடுகள்ங்கிறது சொன்னார். அது ஒரு நல்ல கருத்து, பெண்கள் இதை ஏற்று நடக்க வேண்டும். அடுத்தது இன்னைக்கு நிறைய பேசுறது சரியை, கிரியை, யோகம், ஞானம். இது அடிக்கடி பேசுவார். கோயிலுக்கு வர்றது சரியை, பாட்டு பாடுங்க அவரை பற்றி மனசுக்குள்ள 108 மாரியம்மனை போட்டு சொல்லுங்க, அது வந்து கிரியை.
இது ரெண்டும் செஞ்சாதான் யோகம் கிட்டும். யோகத்துக்கு வர்றதே நம்மளால முடியாது. யோகத்துக்கு வந்த ஞானிகள் அறிஞர்கள் தான் இந்த ஆதீனங்கள் இவரை மாதிரி ஆளுகளை தான் எதுக்கு போக முடியும், ஞானத்துக்கு போக முடியும். நாம் இந்த ரெண்டையும் செஞ்சு யோகத்துக்காக போகிறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணலாங்கிறது தான் அவருடைய ஆழ்ந்த கருத்து. அதே மாதிரி பூவை பற்றி சொன்னார். அரளிப்பூ வந்து நம்ம 5 நிமிஷம் கூட சூரியனை பார்க்க முடியாது. ஆனால் அது வாழ்க்கை ஃபுல்லாக பார்த்துட்டே தான் இருக்குது. அப்போ அது எவ்வளோ பூ சொன்ன மென்மையினாவே பூன்னு தான் சொல்லுவோம். அந்த மென்மையான பூ கூட அந்த சூரிய ஒளியில் இருக்குதுன்னா அது எவ்வளோ அதுக்கு மென்மை இருக்கிற இடத்துல வன்மை இருக்கும். அதுக்கு அவர் இந்த இவர் பூவு, சீதா தேவி, சீதா காந்தியடிகள், அகிம்சை, அவ்வளோ அகிம்சை வலிமையானது.
காந்தியடிகள்,
அதை பற்றியெல்லாம் நல்லா விளக்கமாக சொன்னார். அதுக்கடுத்தது அன்பு இருக்கும் இடத்தில் தான் வலிமை இருக்குன்னு சொன்னார். அதுக்கு விவேகானந்தருடைய பிரமாணங்கள் நிறைய சொன்னார். இன்னைக்கு விவேகானந்தரை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. புக்கு கிடைச்சா அதை படிச்சு பாருங்க. அவர் அதெல்லாம் படித்தாலே நம்மளுக்கு அவங்களாம் ஒரு ரோல் மாடல் தான். அந்த அன்பு அதிகமாக இருக்கிற இடத்துல வலிமை இருக்குங்கிறது கண்ணப்ப நாயனருடைய சரித்திரத்திலே ஒரு சொல்லலாம். அபிராமி பட்டர் அவரையும் சொல்லலாம். அன்பு அதிகமாக இருக்கிறப்ப அவங்களுக்கு வலிமை எக்கச்சக்கமாக இருக்கும். அன்பு செலுத்தி பாருங்க, அப்ப தெரியும் அதனுடைய வலிமை.
அந்த நெருப்புக்கு பயப்படாம உட்கார்றாருல அபிராமி பட்டர்.
அதை பற்றி சொன்னார். அடுத்தது இப்போ கடைசியாக திருவாசகம் சொல்கிறப்ப கடவுள் வந்து நம்ம எல்லாரும் எல்லாம் கேட்குறோம், இறைவனுக்கு எதிரி இல்லைன்னார். நமக்கு நிறைய பேர் இருக்காங்க, இருந்தாலும் இறைவனுக்கு இத்தனை கோடி ஜனங்களையும் இத்தனை உயிர்களையும் காப்பாற்ற இறைவனுக்கு எதிரி இல்லை. ஆனால் எதிரின்னு ஒருத்தர் இருந்தால் அவர் யாருன்னா நம்மளுடைய பக்தர்களுடைய துன்பத்தை நீக்கிறது. அந்த துன்பம் தான் அவருடைய எதிரி. நினைச்சு பாருங்க, நம்ம 2 பேர் இருந்தாலே நம்மளால சமாளிக்க, இத்தனை கோடி மக்களுடைய துன்பத்தை நீக்கிறாருன்னா அவர் எவ்வளோ பெரிய அருளாளர், எவ்வளோ பெரிய கடவுளுங்கிறத நீங்கள் உணர்ந்து சிவனடியராக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக வைத்து இதுகாரும் இந்த ஆன்மீக சொற்பொழிவை கேட்டு 4 கருத்தை வீட்டுக்கு கொண்டு போங்க, அதுதான் எங்களுடைய நோக்கம். ஆரூர் அடிகள் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ் பெற்று மாரியம்மனின் அருளோடு மேன்மேலும் உயர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ராஜபட்டருடைய விருது போக இன்னும் நல்ல பல விருதுகளை பெற்று அவர் உடுமலைப்பேட்டைக்கும் எங்களுக்கும் பெயரும் புகழும் வாங்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இதுகாரம் சொற்பொழிவு கேட்ட சிவனடியார்களுக்கு முக்கியமாக நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் இந்த உரையில் இருக்கின்ற அனைத்து செய்திகளையுமே அவங்க தொகுத்து சொல்லிட்டாங்க. ஒருவேளை இந்த நிகழ்ச்சிக்கு முன்பகுதிக்கு வரலன்னா கூட டீச்சர் சொன்னதை அவங்க உள்வாங்கினாலே போதும். அவ்வளவு பெரிய விஷயங்கள். டீச்சர் சொன்ன மாதிரி சில விஷயங்களை நம்ம யார் ரிப்பீட்டடா சொல்றோம்னா வர்றவங்களுக்கு ஏதாவது போய் சேரணும். ஆன்மீக பேரவை உருவாக்கப்பட்ட நோக்கமே அதுதான். குழந்தைகளுக்கு திருமுறை சேரணும், கோயிலுக்கு வர்றவங்களுக்கு நல்ல விஷயங்கள் போய் சேரணும். நான் இதை டீச்சர் சொன்னதை நான் அனுபவமா நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கிறேன். ஒரு தடவை ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ்ஸுக்கு போயிருந்தேன் டீச்சர். பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் வேலை பார்க்குறவங்க அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் டீ போட்டு கொடுக்குறாங்க, எனக்கு டீ தர்றாங்க. என்னன்னு கேட்டேன். மாரியம்மன் கோயில நீங்கள் பேசுறதை நாங்கள் எங்கள் குடும்பத்தில் கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. போடிப்பட்டியில போய் ஒரு போண்டா கடைக்கிட்ட போண்டா வாங்கி சாப்பிட்றதுக்காக நின்றுட்டு இருக்கிறேன். அவங்க என்கிட்ட கேட்காமலே போண்டாவை படிச்சு கொடுத்தாச்சு. என்னன்னு கேட்டால், மாரியம்மன் கோயிலில் உங்கள் சொற்பொழிவை கேட்டுதானுங்க நாங்கள் நல்லது கெட்டதெல்லாம் அதில் நல்லது கெட்டதெல்லாம் எடுத்து பின்பற்றுறோம், நல்லதையெல்லாம் பின்பற்றுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இது நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, நிறைய பேருக்கு என்ன செய்யுது, அதுதான் முக்கியம். மாரியம்மனுடைய திருவருள் இதை பரப்புகிறது. இன்னும் சொல்ல போனா ராஜா பட்டத்துடைய விருதே இந்த ஏரியால வந்து நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு எது ஒரு காரணம். உடுமலைப்பேட்டை சிவாச்சாரியார் வந்து திருமூர்த்தி மலையில இருக்கிறார். அவங்க பழனி சிவாச்சாரியார்ட்டெல்லாம் கருத்து கேட்டுதான் நம்ம பேரை இணைச்சிருக்காங்க. மாரியம்மன் வேலை செஞ்சது ஒரு காரணம். அவங்க முதல்ல நீங்க என்னெல்லாம் பண்ணிட்டீங்கன்னு கேட்டாங்க. அதுல இதையும் கொடுத்துருக்கோம். மாரியம்மன் கோயிலில் நாங்கள் வேலை செய்யறோம்னு கொடுத்துருக்கோம். அப்படி டீச்சர் சொன்ன மாதிரி மாரியம்மன் அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்கு வேண்டிடுவோம். வான்முகில் வளாது பெய்க, மறிவளம் சுரக்க வண்ணன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவாய நம சிவாய.